தமிழகம் வரும் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பிஜேபி அதிமுக கூட்டணி உறுதியாகி இருப்பதாக கூறப்படுகிறது. ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாம்பன் ரயில் பாலத்தை வரும் 6ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்கிறார். இதற்காக மதுரை விமான நிலையம் வரும் பிரதமர் மோடியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் அவரைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வமும் சந்தித்து பேசுவதற்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சந்தித்து பேசியபோது பிஜேபி அதிமுக கூட்டணி அமையும் என தகவல் வெளியானது. அதற்கேற்ப தமிழக பிஜேபி தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை மாற்றப்படுவதாகவும் தகவல் பரவியது. இந்நிலையில் தமிழகம் வரும் பிரதமர் மோடியை சந்திக்க இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் இருவருக்கும் நேரம் ஒதுக்கியிருப்பதால் பிஜேபி அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாகவும் விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலாம் என்றும் கூறப்படுகிறது.